அவர்கள் குலேந்திரன் அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். டொரண்டோ கனடாவிலிருந்து ஜெபங்கள் கூடாக வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையிலும் அவரை வரவேற்போம். பிரேஸ் லார்ட் அம்மா.
Praise the Lord, Abu. Praise the Lord.
ஆமேன். ஒரு சிறிய பிள்ளை, மூன்று வயது பிள்ளை, ஜெர்மனியிலே நாளை நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்காக ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெப ஜெபங்களை வழி நடத்துங்கள். கர்த்தர் வழி நடத்துவாராக. இந்த வேளையிலும் இணைந்திருக்கிற உங்களையும் திரும்பவுமாக வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். வேளையிலும் வழி நடத்துங்களம்மா. God bless you. Amen.
God bless you, Abu. God bless you. God bless you. Hallelujah. Hallelujah. Amen. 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 அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, இந்த நேரத்துக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். தேவாதி தேவனும் ராஜாதி ராஜனும் கர்த்தாதி கர்த்தாவே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். யார் மறந்தாலும் உங்களை பிள்ளைகளை நீங்க நினைத்தல்றதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள ஜீவாதிபதியே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஜீவ விருட்சமே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவநதியே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். வற்றாத ஜீவநதியே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாத நித்திய நித்தியமாய் வாழுகிற நித்திய பிதாவே உங்களை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உயிருள்ள உண்மையுள்ள உத்தமமான தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உயிரோடு வந்து உயிரோடு இருக்கிறவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சங்கம மொழியிலே இந்த மத்தியான நேரத்தில் நாங்கள் இணைந்திருந்து உங்களை துதிக்க ஸ்தோத்திரிக்க எங்களோட விண்ணப்பங்கள் வேண்டுதலை உங்களிடத்தில் ஒப்படைக்க உங்களோட நாமத்தை உயர்த்த எங்களுக்கு தந்த இந்த அழைப்புக்காக இந்த தருணத்துக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு நாங்க நிற்பதே உங்களோட சுத்த கிருபை நிர்மூலமாகாமல் இருப்பதே உங்களோட கிருபைதான் ஐயா. உங்களோட கிருபைதான் எங்களை தாங்குகிறது, உங்களோட கிருபைதான் எங்களை நடத்துகிறது. ஆண்டவரே, உங்களோட கிருபையை நினைத்து நாங்க நன்றி சொல்ல சொல்ல கிருபை மேல் கிருபை கொடுத்து வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உங்களோட ரக்கத்தின் நிமித்தம் எங்களை எங்கள் மேல் உங்களோட கிருபையை ஊற்றுறீங்கள் ராஜா. பொன்னாலேயோ வெள்ளியாலேயோ எந்த பணத்தாலும் அந்த கிருபையை முடிய வேண்ட முடியாது ஐயா. உங்களோட அன்பு அன்பு கூட அந்த கிருபையை எங்கள் மேல் இலவசமாக ஊற்றுறதுக்காக நன்றி. இந்த கிருபையை நாங்க போட்டெடுத்து விடாதபடி உங்களை நேசிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சாட்சியா இருக்கத்தக்கதாக ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவியானவரே இடகட்டி வழி நடத்துங்க ராஜா, இடகட்டி வழி நடத்துங்கோ. இந்த நேரத்தில் முதல் எங்கட ஆவியாத்மா சிறஞ்சிந்தனை செய்ய பேச்சோவன்றே உங்களோட கரத்தில் ஒப்படைக்கிறோம். பரிசுத்தாவியானவரே இடகட்டுங்கோ ராஜா, ஆராய்ந்து பாருங்கோ. வேதனை தரக்கூடிய காரியங்கள் என்ன இருந்தால் தயவாக எங்களை உணர்த்தி என்னும் பரிசுத்த பாதையில் உங்களோட பரிசுத்த வழியில் எங்களை நடத்த வேணும், நடத்த வல்லவர். உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த தேவனே, இந்த சங்கம மொழியிலே இதுவரை நேரம் தடதாமதமின்றி நீங்க நடத்தி கொண்டு வந்த பெரிய கிருபைக்காக உங்களுக்கு நன்றி ராஜா. இத்தனை வருஷ காலம் ஆக உங்களோட பிள்ளையோட பாரத்தை மனதில் ஒரு பாரத்தை போட்டு உங்களுடைய அன்பை ஆண்டவரே மக்கள் உங்களை அறியவனும் ஜீவன் உள்ள தேவனை ஏற்றுக்கொள்ள வேணும். பிரபஞ்சத்தில் வாழும் மக்கள் ஒளி ஒளியுள்ள பிள்ளைகளாக வாழ வேணும் என்ற பாரத்தை போட்டு இத்தனை வருஷ காலமாக இன்று வரையும் அவர்கள் நடத்தி கொண்டு வரத்தக்கதாக, கணவனும் மனைவியுமாக கைகோத்தவன் நடத்தி கொண்டு வரத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த அழைப்புக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி. உங்கள் அழைத்தவரே நீங்கள் உண்மை உள்ளவர் என்றதை அவருடைய வாழ்க்கையில் அவர்களும் உண்மையாக தாழ்மையாக இருந்து இந்த ஊழியத்தை செய்யத்தக்கதாக நீங்கள் அவருக்கு கிருபை செய்து கொண்டு வர பெரிய அற்புத வழிநடத்தலுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களோட பெருமகரத்தினால் உங்களோட காயப்பட்ட கரத்தினால் அவர்களை தாங்கி வழிநடத்துறதுக்காக அவர்கள் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தை நீங்க தாங்கி வழிநடத்துற கிருபைக்காக நானும் என் வீட்டார் ஒன்றாக கர்த்தர் இயேசு விருப்பம் என்று யோசுவா சொன்னது போல் அவர்கள் குடும்பமாக ஆண்டவரே பிள்ளைகள் பேரப்பிள்ளை மருமக்கள் உங்களை சேவிக்கத்தக்கதாக, உங்களுக்கு சேவை செய்கிறவர்களாக, உங்களை நெருங்கி வாழத்தக்கதாக, உங்களோட பிள்ளைகள் என்று உரிமையோடு வாழத்தக்கதாக நீங்கள் அவர்களை தொட்டு மருவப்படுத்தி வழிநடத்தி கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதியில் மத்தியில் வாசம் செய்கிற தூய தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் துதிக்கிறோம். துதிக்க பாத்திரனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளை விரும்புகிற தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் வாசம் பண்ணும் கூட கூட அறமோடும் வாகனங்கள் வேலை ஸ்தலங்கள் ஒவ்வொன்றையும் ரத்தத்தால் மூடி காத்துக் கொள்ளுங்க ராஜா. இந்த சங்கம மொழியிலே நடத்தும் ஸ்டூடியோவையும் ரத்தத்தால் மூடி காத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஜீவனுள்ள தேவனே, ஜீவாதிபதி, எங்களுக்காக நீங்க சிந்தின அந்த பரிசுத்த ரத்தம் ராஜா தான் எங்களுக்கு பாதுகாப்பு. உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு, உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் சுகம் கொடுக்கிறது. அந்த ரத்தத்துக்காக நாங்க நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா. செங்கடலை பிரித்தவரே, அந்த செங்கடலை ஆண்டவரே, செங்கடலை ஆண்டவரே மக்கள் பெரிய உங்களுடைய ஜனங்கள் கடக்கத்தக்கதாக நீங்க செய்தது போல ஆண்டவரே பரிசுத்த தேவனே உங்களோட ரத்தத்தினால் நாங்கள் பரிசுத்தப்பட்டு கானானை கண்டறியத்தக்கதாக எங்களை உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அப்படி வழிநடத்த உங்கள் ஒருவரால் தான் ஐயா முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே தொடக்கத்தில் வாசிக்கப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. அந்த வார்த்தைகள் வாசிக்க வேணும் என்று பாடத்தை போட்டு எப்படி இயேசுவே எங்களை சில இந்த காலத்தில் போய் வார்த்தையை வாசித்தீங்களோ அதே போல் உங்களோட பிள்ளைகளுக்கு பாடத்தை போட்டு தொடக்கத்தில் உங்களோட வார்த்தையை வாசிக்கத்தக்கதாக அந்த இந்த வார்த்தையில விடுதலை கொடுக்கும், பலன் கொடுக்கும் வெள்ளம் உள்ள வார்த்தை எத்தனையோ பேருக்கு இந்த வார்த்தை ஆறுதலாக இருக்கும் என்ற அந்த பாரத்தை கொடுத்ததை வாசிக்கத்தக்கதாக செய்த செய்த கிருபைக்காக செய்து கொண்டு வாரதுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை நீங்க கட்டி ராஜா இன்னும் இன்னும் பரிசுத்த இருக்கும் இருக்கும் இடத்தில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழத்தக்கதாக இந்த நல்ல செய்தியை நற்செய்தியை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக ஆண்டவரே பரப்புறவர்களாக இருக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து ராஜா உங்களோட பிள்ளைகளுக்கூடாக, ஜெபத்துக்கூடாக, துதிக்கூடாகோ, பாடலுக்கூடாகோ, செய்திக்கூடாகவோ எந்தெந்த பிள்ளைகள் எங்கெங்க இருந்து வந்து இரவோ பகலோ ஒன்று நாதபடி உங்களை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வந்து ஒத்துழைப்பு கொடுத்த ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா, நன்றி சொல்லுகிறோம். நீங்க தான் அவர்களுக்கு இந்த வரங்களை கொடுத்தீங்கள் ஐயா. அவர்கள ஆண்டவரே அவர்கள் தங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி ஆண்டவரை வெளிப்படுத்தத்தக்கதாக நீங்கள் அவர்களை ஒரு ஆயுதங்களாக நீங்க வினந்து வினந்து பாவித்துக் கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திருக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கோ, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்கோ ராஜா. ஆண்டவர் அவருடைய ஊழியத்தை உங்களுக்கு இந்த அர்ப்பணிப்போடு செய்யும் ஊழியத்தை ஆசீர்வதிங்கோ. தங்களை தாழ்த்தி உங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கத்தக்கதாக சுயத்திலே எதையும் செய்து விடாதபடி பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நீங்க இடகட்டை வழிநடத்தி இன்னும் உங்களுக்கு இந்த அநேக காரியங்களை செய்யத்தக்கதாக ஒரு கிருபையை ஊட்டி அவர்களை உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம், அந்த ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆதியும் அந்தம் இல்லாத அருள் பெரும் சோதியே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். செய்து கொடுத்த உங்களோட ஊழியக்காரனுக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ஆண்டவரே, அவர் கொடுத்த செய்தி கூடாக, அவருக்கு நீங்க கொடுத்த வெளிப்பாட்டுக்கூடாக ஆண்டவர் உங்களை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் அதை அதை ஆண்டவர் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு நடக்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்ய உங்களால் முடியும் ஐயா. விதைக்கப்பட்ட வார்த்தைகள் ஒன்றும் ஆண்டவரே வீணாக போகாது. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக ஆண்டு நூறத்தனியாக அறுபதாக நாற்பதாக உங்களால் பலன் கொடுக்கத்தக்கதா உங்கள் ஒருவரால் தான் ஐயா செய்ய முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து ஆண்டவரே உங்களை அந்த சங்கம மொழியில் இணைந்திருந்து உங்களுக்கு செய்தியை கொடுக்க இருக்கும் ஊழியக்காரருக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஜெர்மனியில இருந்து உங்களோட ஊழியத்தை செய்யும் ஆண்டவர் அந்த சகோதரனை பொறுப்படுத்த அவருக்கூடாக நீங்க பேசுறதுக்காக நன்றி. அவருடைய மனைவிக்கு நீங்க கொடுத்த சுகபலத்துக்காக நன்றி. ரெண்டு பேரும் கை கோத்த வண்ணம் இன்னும் உடராஜ்யம் வளர்வதற்கு அவர்களை நீங்கள் வேலையாட்களாக பரிசுத்த ஆவியானவரே இடகட்டி வல்லமையாக பாவிக்க பாவிக்க வேண்டும். பாவித்து கொண்டு வாரீங்கள். அதுக்காக உங்களுக்கு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து முடி மட்டுக்கும் எந்தெந்த பிள்ளைகளை என்னென்ன விதமாக நீங்கள் இதில் ஐக்கியம் கொண்டு பாடலு கூடாக துதிக்கூடாக எல்லாவற்றுக்கும் மேலாக சாட்சி கூடாக ராஜா உங்களோட நாமத்தை மாமப்படுத்தி சாட்சி கூடாக நீங்கள் அவர்களை ஐக்கியப்பட்டு உங்களை மாமப்படுத்தத்தக்கதாக அழைப்பை கொடுத்து வழிநடத்துகிற ஒவ்வொரு ஆத்மாக்களுக்காக நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். அவர்கள் சுயத்திலே எதையும் பேசிவிடாதபடி பரிசுத்த ஆவியானவரே நீங்க இடகட்டி வழி நடத்துங்க ராஜா. எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கும் இருக்கும் இடத்தில் அவர்கள் சாட்சியாக இருக்கத்தக்கதாக, அவர்களை ஒளியாக இருக்கத்தக்கதாக, அவர்களை கண்டு இந்த இருள் சூழ்ந்த உலகம், இருள் சூழ்ந்த மக்கள் உங்களை கண்டுகொள்ளத்தக்கதாக சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்றங்கள் இயேசுவே. ஒவ்வொருவரையும் தொட்டு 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 பரிசுத்த பாதையில் நடத்துங்க ராஜா. பரிசுத்த குறைச்ச இல்லாதபடி நடக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரே உணர்த்தி நடத்துங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட ராஜ்யத்தில் ஒரு பங்குள்ளவர்களாக வேணும். நாங்கள் உங்க ராஜ்யத்தில் ஆண்டவரை நாங்கள் சேர்க்கப்பட வேணும். ஆண்டு நித்திய நித்தியமாக உங்களோடு வாழ வேணும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் வாழத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க இடகட்டி வழி நடத்தி நடத்துவீங்க. அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நேரத்தில் ஐயா உங்களோட பிள்ளைகள் வாழ்க்கை துணைக்காக படித்து பட்டம் பெற்று வாழ்க்கை துணை கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டும் இருக்கும் பிள்ளைகளுக்காக உங்களிடம் வருகிறோம் ராஜாவே. அப்பா, அவர்களுக்கு நீங்க ஏற்ற துணையை, உங்களை நேசிக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை பரலோகத்தில் என்னத்தை நிச்சயித்து வைத்திருக்கிறீங்களோ அதை வெளிப்படுத்துங்க ராஜா. அவர்கள் பொறுமையாக இருந்ததை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யுங்கோ. எந்த விதத்திலும் அவர்கள் அந்நியன் உங்களை இணைத்து உங்களுக்கு பிரியமில்லாத வழிகளில் காலடி எடுத்து வைக்காதபடி உங்களோட பிள்ளைகளை நீங்க உணர்த்தி ஆண்டவர் உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே. எப்படி ஆதாமுக்கு ஒரு விழா கொடுத்தீங்களோ ராஜா, அதே போல் எந்தெந்த ஆதாமோ ஏவாளோ கா காத்து கொண்டிருக்கிறார் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை உங்களை நேசிக்கும் பிள்ளைகளுக்கு, விசேஷமாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் பழுதப்பி போய்விடாதபடி, உங்களுக்கு பிரியமில்லாத இடத்தில் கால் எடுத்து வைக்காதபடி ஆண்டவரே உங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து உங்களோட சித்தம் தான் எங்களோட வாழ்க்கையில் நிறைவேற வேணும் என்ற உணர்வோடு அவர்கள் இருக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்று இன்றைய தினம் அந்த மூன்று வயது பிள்ளைக்காக உங்களிடையில் வருகிறோம் ராஜா. அவ இன்றைய நாள் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு இருக்கிற தகப்பனே, இந்த மூன்று மூன்று வயது தாயின் வயிற்றிலிருந்து பிரித்தெடுத்து இது இத்தனை வருஷமாக காத்த மூன்றாவது வயதையும் காணத்தக்க செய்த கிருபைக்காக நன்றி. அன்பின் தேவன், இந்த சிறு பிள்ளையை நீங்க நேசிக்கிற தேவன் ஐயா, சிறு பிள்ளைகளை நேசிக்கிற தேவன், நீங்க தங்குற நீங்க தங்குற வெளிச்சமாக அந்த பிள்ளையை வைத்து வழிநடத்தி இன்னும் அநேக புதிய புதிய வருஷத்தை கொடுத்து ராஜா ஒரு சாட்சி உள்ள பிள்ளையாக வளரத்தக்கதாக வேண்டிய எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட ஞானம் சோபலதலம் தைரியத்தை கொடுத்து தேவ பயத்திலும் தேவ பிரியத்திலும் வளரத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா. உங்களுடைய கரத்தில் தூக்கி அந்த பிள்ளையை நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கோ. ஆசீர்வதிக்க வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். பெற்றாருக்கும் வேண்டிய பரலோக ஞானத்தை கொடுத்த ராஜா இந்த பிள்ளை உங்களுக்கு பிரியம் உள்ள பதத்தில் சிறு பிள்ளை தொடங்கி சிறு வயது தொடங்கி உங்களோட வார்த்தைகளை பாடல்களை சொல்லி கொடுத்து வார்த்தைகளை சொல்லி கொடுத்து உங்களுக்கு பிரியமுள்ள பிள்ளையாக வளரத்தக்கதாக அவர்களுக்கும் வேண்டிய ஞானத்தை கொடுத்து சோபல தைரியத்தை கொடுத்து வழிநடத்தல் கொடுத்து ஆசீர்வதிங்க. சிறு வயது தொடங்கி உங்களை ஆராதிக்க வேணும் என்ற அந்த உணர்வோடு இந்த பிள்ளையை அவர்கள் நடத்தத்தக்கதாக அந்த பிள்ளைக்கு நீங்கள் ஆசீர்வதித்து உங்களோட கரத்தின் தூக்கி ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். சிறு பிள்ளைகளின் இடத்தில் வேற தடை பண்ணாதீங்கள் என்று சொன்ன இயேசுவே உங்களிடத்தில் நாங்கள் ஒப்படைக்கணும். நீங்க தடை இல்லாமல் இந்த பிள்ளையை மட்டுமல்ல இன்னும் இப்படி ஆண்டவரே உங்களை நேசிக்க சின்ன சின்ன பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் இந்த குடும்பத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் பிறந்த நாளை கொண்டாட விட்டாலும் அந்த பிள்ளைகளுக்காக உங்கள் வருகிறோம். அந்த சந்ததிகளை நீங்க ஆசீர்வதித்ததுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படாமல் எத்தனையோ தடைகளை உலகம் கொடுக்கிறதுனால் சந்ததிகள் ஆசீர்வதித்து சந்ததி பெருகாமல் இருக்கிறது ஐயா. ஆனால் இப்படி நீங்க கொடுத்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக குடும்பத்தில் எங்கெங்கெல்லாம் இந்த உலகத்திலும் கூட பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்தீங்களோ அந்த பிள்ளைகள் ஆசீர்வதிங்க ராஜா. வழிதப்பை போய்விடாதபடி ஆண்டவரே நீங்கள் அவர்களை காத்து கொள்ளுங்க, காத்து கொள்ளுங்க, வேலி அடைத்து காத்து கொள்ளுங்க. காக்க வல்ல தேவனே உங்களை துதிக்கிறோம். இந்த நாளில் வயது வந்தவர்களோ வாலிபர் பிறந்த நாளை ஒரு பிறந்த நாளை காண்கிறார்கள், அவர்களையும் காத்து ஆசீர்வதிங்க. ஒரு நிமிஷத்தையும் ஒரு மணித்தியாலம் ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு வருஷத்தை உங்கள் ஒருவரால் தானே ஐயா கூட்டி கொடுக்க முடியும். அதை அவர்கள் உணர்ந்து உங்களுக்கு நன்றி சொல்லத்தக்கதாக நீங்கள் தான் அப்பா ஒரு பிள்ளைகளையும் வழிநடத்தி ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள வேணும். காக்க வல்லவராய் இருக்கிறதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம். அன்பின் தேவனே, விசேஷமாக வாலிப சந்ததிக்காக உங்க வருகிறோம்.
வருங்கால சந்ததி ஐயா, படித்து பட்டம் பெற்றும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை ஒன்று சோ சோர்வோடும் துக்கத்தோடும் ஆண்டவரே இருக்கும் பிள்ளைகளுக்காக உங்களிடம் வருகிறோம் ஐயா. அப்பா, நீங்க தான் அந்த பிள்ளைகள் படிக்கத்தக்க ஞானத்தை கொடுத்தீங்க. உங்களோட பிள்ளைகள் உங்களை நேசிக்கிற பிள்ளைகள் ஐயா. எந்த விதத்திலும் அவர்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் சோர்ந்து போகாதபடி அவர்களுடைய நே நேரத்தை நீங்க கொள்ள கொண்டு ராஜா ஆண்டவர் வழிகளை துறந்து உங்களால் வழிநடத்த முடியும் ஐயா. எத்தனையோ குடும்பத்தில் இப்படியான சோர்வோடு பிள்ளைகள் இருக்கிறார்கள். எங்கட கண்களுக்கு முன்னாலே நாங்கள் காணத்தக்கதாக இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, அன்பின் தேவனே, இந்த பிள்ளைகள் மனம் சோர்ந்து உங்களோட அன்பில் இருந்து விலகாதபடி கொள்ளுங்க ராஜா. காத்து வழிநடத்த உங்களால் முடியும் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட ஊழியத்தை செய்து அபிஷேகம் பெற்று உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்காக உங்களிடம் வருகிறோம். உங்களோட அழைப்புக்கு கீழ்ப்படிந்து ராஜா உங்களோட பொக்கிஷங்களை அறந்து படித்து உங்களோட ஊழியத்தை செய்ய வேணும் என்று நீங்கள் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் உலக பிரகாரமான பேர்களினால் அவர்கள் வித்தியாசப்படாதபடி நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள், நாங்கள் இயேசுவின் ராஜ்யத்தை கட்டியெழுப்ப எங்களை ஆண்டவர் ஊழிய ஆண்டவர் பாவிக்கிறார் ஆயுதங்களாக என்ற எண்ணத்தோடு ராஜா வித்தியாசம் இல்லாதபடி நடக்கத்தக்கதாக, மற்றவர்களை போட்டடித்து கீழ்த்தரமாக கதைக்காதபடி எல்லாரும் கூட ராஜ்யத்தை வேலையாக்கள் என்று அவர்கள் உணர்ந்து ஒரு ஊழியக்காரர் நடக்கத்தக்கதாக நீங்க ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளையும் இடகட்டி வாழ் பரிசுத்த ஆவியானவரே இடகட்டி வாழ் நடத்துங்கோ. நீங்க கொடுத்த அபிஷேகத்தை போட்டு அடித்து விடாதபடி ஆண்டவரை காத்துக்கொள்ளுங்க ராஜா, காத்துக்கொள்ளுங்கோ. அவர்களை என்ன நோக்கத்துக்காக நீங்கள் அழைத்தீங்களோ அந்த நோக்கத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி உங்களோட ராஜ்யம் வளர வேணும், உங்கள் நாமம் மகிமைப்பட வேணும் என்ற எண்ணத்தோடு அர்ப்பணிப்போடு தாழ்மையோடு இயேசுவே நீங்கள் எப்படி தாழ்மையோடும் பொறுமையோடும் உண்மையோடும் வேலை செய்வீங்களோ அதே போல் அவர்கள் செய்யத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், உங்களால் செய்ய முடியும். இந்த பாஷையில அப்பா உங்களோட ஊழியத்தை பொறுப்படுத்தி இந்த தேசத்தில் இருந்து செய்தாலும் பின்வாங்கி போய்விடாதபடி முன்னோக்கி அந்த வெற்றிண்ட போட்டு உங்களோட ராஜ்யத்தை கட்டி எழுப்பத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா, உங்களால் செய்ய முடியும். அன்பின் எந்த விதத்திலும் ஆண்டவர் அவர்கள் கானான் தேசத்தை கண்டடைவதற்கு தடை இல்லாதபடி நடக்க உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, மோசேயை நீங்க எவ்வளவு தூரம் வழிநடத்தி தேர்ந்தெடுத்தும் ஆண்டவர் அவர்கள் கானானுக்கு போக முடியவில்லை. ஆண்டவரே, எங்களுக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதே போல் ராஜா ஆண்டவரே, இந்த ஊழியம் செய்யும் பிள்ளைகளும் உங்களோட பங்குள்ளவர்களா பங்குள்ளவர்களாக இருக்கத்தக்கதாக, விசேஷமாக இந்த உலக ஆசை பாசம் பணம் பொண்ணுக்கு இடம் கொடுத்து நடக்காதபடி உங்களோட ராஜ்யம் ஒன்று வளர வேணுமே. மக்கள் மனம் திரும்பி உங்களை ஏற்றுக்கொள்ள வேணும் என்று அந்த நோக்கத்தோட ஐயா ஊழியத்தை செய்யத்தக்கதா ஒவ்வொரு ஊழியத்தை செய்யும் பிள்ளைகளை, ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை நீங்க ஆண்டவரே பொறுப்படுத்த வாழ் நடத்துங்க, இடகட்டி வாழ் நடத்துங்க. உலகத்தில் இருக்கிறார்கள் ஐயா, மாம்சத்தில் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாரும் பலவீன பாண்டங்கள் ஐயா, எங்களால் நியாயந்திக்க முடியாது. நீதியுள்ள நியாயாதிபதி நீங்கள் ஐயா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கோபம் கொள்ளாத வண்ணம் ஆண்டவரே பொறுமையோடு உணர்த்தி இவர்களை வழிநடத்த முடியும். இவர்களை தெரிந்தெடுத்த நோக்கத்தை இவர்களால் நிறைவேற்றி உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், செய்ய வல்லவர். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உலகம் முழுதுமே உங்களோட வார்த்தைகள் ஐயா புகு புகுந்ததுக்கு இஸ்மவேல் சந்து இஸ்மவேல் தேசங்கள்ல கூடி உங்களோட வார்த்தைகள் விதைக்கப்பட நீங்கள் வழி துறந்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களோட வார்த்தை நிறைவேறதுக்கு எல்லா முழங்காலும் முடங்கும், எல்லா நாவும் இயேசு என்று அறிக்கை செய்யும் அந்த வார்த்தையை உங்கள் ஒற்றுதலால் தான் ஐயா நிறைவேற்ற முடியும். இதுக்கு தகுதியாக உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் ஊழியத்தை செய்யும் பிள்ளைகள் மட்டுமல்ல, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை போட்டெடுத்து விடாதபடியும் நீதியின் வஸ்திரத்தை ஆண்டை கலத்து போடாதபடியும் நடக்கத்தக்கதாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க காத்து வழிநடத்த வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்ன ஆண்டவரே, நாங்கள் ஜூத ஜூத மக்களுக்காக இஷ்ட விதத்துக்காக ஆண்டவர் வேண்ட கடமைப்பட்டிருக்கிறோம் ராஜா. அந்த இஸ்ரேல் தேசத்துக்காக நீங்க தெரிந்தெடுத்த அந்த பரிசுத்த பூமிக்காக நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்துல ஆண்டவரே அதை கைப்பற்ற வேணும் என்று எத்தனையோ வகை தேடி எத்தனையோ அநியாயங்கள் செய்தாலும் யாரும் கைப்பற்ற விட மாட்டீங்கள். நீங்க ராஜாதி ராஜனாக திரும்ப வந்து இறங்குற தேசம், அதை கைவிட மாட்டீங்க. அந்த ஒலிவ மலையில் திரும்பவும் வந்து இறங்க இருக்கிறவரே, உங்களோட வார்த்தையை நிறைவேற்றி கொண்டு வாரவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்து யூத மக்களை நீங்க பொறுப்படுத்த ராஜா ஆண்டவரே, அந்த வறுமையில் இருக்கும் யூத மக்களையும் நீங்க பொறுப்படுத்தவர்களை போஷித்து வாழ்ந்து கொண்டு வர கிருபைக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எத்தியோப்பியாவில் இருந்தோ எங்க இருந்திருந்தோ அந்த உங்களை வார்த்தையின்படி யூத மக்கள் அந்த தேசத்தை நோக்கி போவார்கள் என்றபடி போயிரு போகும் யூத மக்களுக்கு வாழ வழியை நீங்க வகுத்து கொடுக்கறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உலகத்திலேயே ஐஸ்வர்யவான்களாக ஆண்டவரே ஞானவான்களாக நீங்கள் யூத மக்களை தான் ஐயா நீங்க சிருஷ்டித்தீங்கள். அவர்கள் அந்த ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஏழு எளிய மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கத்தக்கதாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகளை நீங்க உணர்த்தி உங்களால் வழிநடத்த முடியும். என்னும் இயேசு வருவார் வருவார் என்று ஆண்டவரே என்று இருக்காதபடி நீங்க வந்துட்டீங்க, ரட்சகராக வந்துட்டீங்க, இனி ராஜாதி ராஜனாக வருவீங்கள் என்றதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக விசேஷமாக உங்களை பரிசுத்த வேதத்தையும் அவர்கள் திற படிக்கிறவர்களாக இருக்கத்தக்கதாக நீங்க உணர்த்துற மட்டுமில்லை, உணர்த்தி உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களோட ஊழியத்தை செய்யத்தக்கதாக எத்தனை ஆண்டவரே யூத மக்களை அபிஷேகம் பண்ணி உலகம் முழுதுமே அனுப்பி அனுப்பி பாவிக்கிறீங்கள். எங்கட கண்கள் காணத்தக்கதாக நாங்க சாட்சி சொல்லத்தக்கதாக நீங்கள் அவர்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். இது கூடாக இன்னும் தலையை முட்டி கொண்டிருக்கும் யூத மக்களை நீங்க தொட்டு தொட்டு குணமாய்க்கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி ராஜா, நன்றி. அன்பின் தேவனே, உங்களோட வருகை சமீபம் ஐயா. திரும்ப ஆண்டவரே இந்த தேவாலயத்தை கட்ட யோசிக்கிறார்கள். ஆண்டவரே, உங்களோட சித்தம் என்னென்று எங்களுக்கு தெரியாது. இதை யோசிப்போரோ பேசுவோரோ வதந்தியோ உங்களுக்கு தெரியவில்லை. ஆண்டவரே, நீங்கள் ஆண்டவரே அந்த தேசத்தை ஆண்டவரே இன்னும் உங்களோட நாம மகிமைப்படத்தக்கதாக பரிசுத்தப்படுத்தி உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் உங்கள் மக்களை நேசிக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். அதை ஆளும் அந்த அரச மூன்றாவது வருஷமாக தலைவராக தெரிந்தெடுத்த பெஞ்சமின் நெதன்யாகுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். அவரை ஆசீர்வதிங்க, அவருக்கு நல்ல சுகத்தை கொடுத்து கொள்ளுங்க ராஜா. ஆண்டவர், அவருக்காக நீங்க போராடி வெற்றி நட போடத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். உலகம் எல்லாம் கேட்கத்தக்கதாக நான் இயேசு நடந்த இடத்தில் நடந்து ஆண்டவரே அவரை மகிமைப்படுத்தி வாழுவேன் என்று அவர் சொன்ன வார்த்தையை வார்த்தையின்படி அவர் நடக்கத்தக்கதாக, கடைசி மட்டும் நடக்கத்தக்கதாக, உங்களோட வருகை மட்டும் நடக்கத்தக்கதாக உங்களால் அவர்களை கட்டி வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஐயா பிரயாணம் பண்ணும் பிள்ளைகளை ஒவ்வொருவரோடும் கூட இருங்கோ. இரவோ பகலோ ஒன்று நாத வண்ணம் என்னென்ன தேவை எல்லாவற்றுக்கும் எல்லாம் உங்களோட வார்த்தையை கொண்டு போகும் பிள்ளைகள், என்ன உங்க ஆண்டவரை கடமை செய்ய போகும் பிள்ளைகள், இனசனத்தை சந்திக்க போவோர், ஆண்டவரே எப்படி எப்படியான நோக்கத்தோடு பிரயாணம் பண்ண வாஞ்சியோடு பிரயாணத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் போய் சேர வேண்டிய இடங்களுக்கும் நீங்க சுபத்திரமாக அவர்களை கூட்டிக் கொண்டு போய் சேர்த்து பிரயாண வசதிகளையும் ஆண்டவர் உண்டு பண்ணி ஆண்டு ஒரு பிள்ளைகளையும் நீங்கள் வழிநடத்த முடியும். உறங்காமல் தூங்காமல் விழித்தவன் நம்முடைய பிள்ளைகள் மேல் கண் வைத்து வழிநடத்துகிற தேவனே, பொல்லாங்கள் செய்யாதபடி, நீங்க இருக்கிற பாவங்களை செய்யாதபடி ஆண்டவரே கீழ்ப்படிவோடும் உண்மையோடும் நடக்கத்தக்கதாக உங்களோட பிள்ளைகளை உங்களால் வழிநடத்தி முடிக்க வழிநடத்த முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்னம்மா அன்பின் தேவனே, இந்த மீதியான சங்கம மொழியிலேயே நீங்க பொறுப்படுத்து ராஜா, இது முடிபெரியந்தம் என்னென்ன விதமாக எந்தெந்த பிள்ளைகளுக்கு கூடாக சிறப்பாக நடத்த வேணும் என்று நீங்க சித்தம் உண்டு அழைப்ப கொடுத்தீங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து ராஜா ஆண்டவர் உண்மையோடும் தாழ்மையோடும் உங்களோட அன்பை ஆண்டவரை வெளிப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளை ஒவ்வொரு ஆத்மாவையும் பரிசுத்த ஆவியானவரே விடகட்டி வழிநடத்துங்க ராஜா. நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த ஞானம், அறிவு எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட அபிஷேகம், வரங்கள், கனிகளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவர்களும் உங்களுக்கு நன்றி சொல்லி எங்களது எங்கள் இயேசுவை நாங்கள் மகிமைப்படுத்த கிடைத்ததே என்று, அதை பா உங்கள் வரங்கள் கனிகளை பாவிக்க கிடைத்ததே என்று நன்றி சொல்லி தங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி சுயத்தில் எதையும் பேசிவிடாதபடி, உங்களோட வார்த்தையை தன்னை திருப்பாதபடி ஆண்டவரே நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவரே உங்களோட பரமகரத்தினால் தாங்கி வழிநடத்தி இந்த சங்கமம் வழியிலேயே வெற்றியோடு நடத்தி முடிக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உறங்காமல் தூங்காமல் உயிரோடு இருந்து உயிரோடு எழுந்து உயிரோடு இருந்து தேவனுடைய வலது பாரசத்திலிருந்து மனுக்குலத்துக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற எங்கள் இயேசுவே, திரும்பவும் ராஜாதி ராஜனாக வர இருக்கிற எங்கள் இயேசுவே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்கள் ஒருவருக்கே நாங்க நன்றி துதி கனம் மகிமை செலுத்தி ஜீவன் உள்ள உயிருள்ள நாமத்தில் மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். இதுவரை நேரம் இணைந்து ஜெபித்த உங்களையும் அந்த மூன்று வயது சிறு சிறு பிள்ளைக்காக ஜெபித்த உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பமாக திங்கட்கிழமை சந்திப்போம். வாரத்தின் முதல் நாளிலே ஆலயத்திலே காணப்படுகின்ற பொழுதும் கர்த்தருடைய கரம்தானே கூட இருந்து ஆசீர்வதித்து பாதுகாப்பின் கரத்திலே ஒப்படைக்கிறோம். கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. ஆமேன். காட் பிளஸ் you அம்மா.
God bless you. Oh, God bless you.
amen, Amen, ஆமேன்.
Amen. Hallelujah. Hallelujah. Amen.
அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழிய சகோதரி குலேந்திரன் அம்மா அவர்கள் ஆம், நிசாக்கா க- டொரண்டோ கனடாவிலிருந்து இணைந்து ஆ, வழிநடத்தினார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன். காட் பிளஸ் you அம்மா. ஆமேன்.
God bless you. Oh, God bless you.